வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க நரசிம்மநாயக்கன் பஸ் ஸ்டாப் இருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறுங்க இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் ரோடு வச்சு கட்டியிருக்காங்க லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க பில்டிங் பான பொருள் இருக்குதுங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி ஏழு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க, தேங்க்யூ